ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் பர்ச்சேஸ் வீடியோ காமிச்சிடலாமா? இதுதான் நம்மளோட ஓவரால் தீபாவளி பர்ச்சேஸ். என்னென்ன இருக்குன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் இது பார்க்கலாம். தலைவருக்கு இந்த கலர் நல்லா இருக்கா? ஷர்ட்டு, பேண்ட்டு. யூஸ்வலாக தலைவர் வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எதுவும் எடுக்க மாட்டார். இந்த தடவை அவரை கம்பல் பண்ணி நம்ம எடுக்க வச்சிட்டோம். இந்த காம்பினேஷன் நான் தான் செலக்ட் பண்ணேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு இது வந்து மீஷோவில் வாங்கினது தான். இந்த பார்டருக்காக தான் நான் வாங்கினேன். தெரியுதா உங்களுக்கு? மயில், யானை, அப்புறம் மயில் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கீழே மறுபடியும் யானை. ஒரு ஃபோர் லேயர்ஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல் தான். சாரீ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. பிளைன் சாரியில் இந்த பார்டர், மேலே வந்து ஒரு சின்ன பார்டர் தெரியுதா? மேலே சின்ன பார்டர், கீழே பெரிய பார்டர். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலரில் பார்டர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் என்கிட்ட இல்லை. இந்த கலர் வந்து தலைவர் தான் செலக்ட் பண்ணார். கொஞ்சம் இந்த ஷர்ட்டுக்கும் இந்த கலருக்கும் மேட்சாக இருக்கும்னு நான் நினச்சேன். பட் கொஞ்சம் அப்படி இருக்குது. ஓகேவா? என் சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சாரீ என்னோடது தான். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு சில ரிலேஷன்ஸ் வந்து என் வீடியோ பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாலோ பண்ண மாட்டாங்க, என் பேஜை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க, கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பண்ணிட்டா எனக்கு ஏதாச்சும் கிரெடிட் வந்துடும், ஏதாச்சும் நல்லது நடந்துரும் சொல்லிட்டு இது எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸ்லீப்பர் செல் மாதிரி நம்ம வீடியோவை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அதில் அவங்களுக்கு என்ன லூப் வேணுன்றதை மட்டும் எடுத்துப்பாங்க. அதாவது அவங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்குதா, அதை வச்சு ஏதாவது சண்டை வாங்கலாமான்ட்டு அந்த க்ளூவை மட்டும் எடுக்கிறதுக்காக என் வீடியோஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஒரு சிலதை சொல்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அது வந்து ஃபேமிலி இஷ்யூவில் போய் சேர்ந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீ வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் செந்தில் வந்து எடுத்து கொடுக்கல, தலைவர் எடுத்து கொடுக்கல. இது வந்து வாயில் சாரீ மாதிரி. இதுலேயும் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மயில் போட்ட மாதிரி இருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். தெரியுதா? இந்த மயில் மாதிரி ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக போட்ட மாதிரி. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு, ரெட் வித் க்ரீனு. ஆக்சுவலாக நான் இதுதான் தீபாவளிக்கு மார்னிங் கட்டியிருப்பேன். நான் உங்களுக்கு வியர் பண்ணி காட்டுறேன். நமக்கு ரெண்டு சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து சின்ன பாப்பா ட்ரெஸ்ஸு. நான் சொல்லியிருந்தேன்ல பசங்களுக்கு பர்ச்சேஸ் போயிட்டு சிம்பிளாக காட்டன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னு சொல்லிட்டு, அதுதான் இது. ஓ, திருப்பி காட்டிட்டேன். அதுதான் இது. இது வந்து சின்ன பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, பியூர் காட்டன், நல்ல காட்டன். இது ரேட்டு கம்மி தான், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது வந்து பெரியவங்களோட ட்ரெஸ்ஸு. இது வந்து ப்ளூ, இதுவுமே பியூர் காட்டன். இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். என்னன்னா நம்ம ஃபேன்சியாக டிசைனாக இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்தோம்னா ஒரு ஃபங்க்ஷன் தான் போட்டு போகிறாங்க, ஒரு டூ டைம்ஸ் போடுறாங்க. அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்குள்ளே இவங்க நல்லா வளர்ந்துடுறாங்க, அதை போட முடியல. வீட்டுக்குமே அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட முடியல, கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்ல. பெரியவ வந்து வெளியில் போகிறதுக்குமே அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டா. வந்து ரொம்ப காட்டனாக இருக்கிற ட்ரெஸ்ஸு தான் பார்ப்பா. ஆனால் இந்த ட்ரெஸ்லாம் ஒரு ரெண்டு டைம் எங்கேயாவது வெளில போட்டு போனால் அப்புறம் வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல. அதனால இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பர்சனலாகவே இந்த மாதிரி ஃப்ளாரையாக அப்படியே இந்த மாதிரி காட்டன்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு காட்டன் ட்ரெஸ். இதுதான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தது தீபாவளிக்கு. அவங்க ஆயா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, செம ரிச்சா. இது வந்து பெரியவங்களோட ட்ரெஸ்ஸு, பட்டுப்பாவாடை சட்டை. இது வந்து சட்டை, இது பாவாடை. நல்லா ப்ளூ வித் ரெட்டு காம்பினேஷனில் செமையாக இருக்குது. இந்த ஸ்கர்ட்டு பாருங்களேன், சூப்பர் இருக்கா? நல்லா இருக்கா? இது வந்து பெரியவங்களோடது. இந்த காம்பினேஷன் தீபாவளிக்கு இதுதான் போடுவாங்க, போட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து சின்னவங்களோட dress, blue with pink combination. ஆக்சுவலாக பெரியவளுக்குமே இதே தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவளுக்கு வந்து ஒரு சைஸு சின்னதாக போயிடுச்சு. அதுதான் இது வந்து ஒரு ரெண்டு டைம் போடுறாங்க. அது ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம அக்கேஷ்னலாக போடுவோம், அது கண்டினியூஸாக போட முடியாதுல்ல. அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுவோம். ஒரு ரெண்டு டைம் போட்டு மூணாவது டைம் ஃபங்க்ஷனுக்கு இது ரிப்பீட் பண்ணுற டைமில் நல்லா வளர்ந்துடுறாங்க. பாவாடை சட்டெல்லாம் தூக்கிக்கிச்சுன்னா போடுறதுக்கு அவங்களுக்கே பிடிக்கல. அதனால கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது சின்னவளுக்கு பெருசாகவே இருந்தது, பெரியவளுக்கு வந்து ஒரு சுத்து சின்னதாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால போய் மாற்றிட்டு வந்தா, அவளே போயிட்டு தான் மாற்றிட்டு வந்தா. அப்போ இந்த கலர் காம்பினேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெட்டு காம்பினேஷன் எடுத்துகிட்டு வந்திருந்தா. ரெட்டு ப்ளூ ரெண்டுமே வந்து நல்ல காம்பினேஷன் தான். பாருங்க, இது வந்து ப்ளூ வித்து ரெட்டு. ரெட்டுனா அப்படியே நல்ல ரெட் இல்லை, இது ஒரு மாதிரி மைல்டாக இருக்குது, நல்லா இருக்கு பார்க்க. இது ப்ளூ வித்து பர்பிள், ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட தீபாவளி பர்ச்சேஸ். அப்புறம் உங்களுக்கு எப்படி பர்ச்சேஸ் போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன வாங்குனீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த காமிச்சதுல யாரோட ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.